ஸோ இது எதுக்காக அந்த 3 கார் வாங்குற சக்தி தான் முதல் கார் வாங்குன்னு சொல்கிறாங்கன்னா, கார் வாங்குறத விட மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு விஷயம். அப்போ இந்த படத்தில் வந்து அந்த கார் பிளேஸே இம்பார்ட்டன்ட் ரோல். ஏன்னா ஒரு கார் பார்க்கிங்காக அடிச்சுக்கிறது தான் படத்துடைய கதையே. அண்ட் ஹரிஷ் கல்யாண் வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்காப்புல. ஒரு யங் ஐடி ப்ரொஃபஷனல், ஒரு மாடி வீடு, அந்த மாடி வீட்டுக்கு குடி வராங்க. அந்த குடி வரும்போது அப்போது அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வராங்க. ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. கீழே வந்து யாருன்னு பார்த்தா MS Bhaskar ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாரு, ஒரு இஓவாக இருக்கார். அதுக்கப்புறம் அந்த அவங்க ஒய்ஃப் வந்து ரமா, அவங்களுக்கு ஒரு பொண்ணு, அவங்க இன்ஜினியரிங் காலேஜ் படிக்குது. ஸோ இவள் தான் சிம்பிள். அண்ட் இந்த ஹவுஸ் ஓனர் யாருன்னா இளவரசு. இளவரசு வந்து ஓனராக இருக்கிறாருங்கிறத விட என்னென்னா எப்போ ப்ராப்ளம் வருதோ அப்போ தான் சீனுக்கே வருவார். அதுவே நல்லா இருந்தது. அண்ட் ஃபஸ்ட்டு வந்து பேலன்ஸ்டாக இருக்கும்னு அந்த ஸ்க்ரீன் ப்ளே ரொம்ப பேலன்ஸ்டாக பண்ணார் ராம்குமார். வந்து எக்ஸ்ட்ரானரி ஸ்க்ரீன் ப்ளே. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா என்னென்னா அந்த கார் நிறுத்துறதுல ஒரு பிரச்சனை என்னென்னா, இவர் பைக்கு வச்சுருக்காரு. யார்? இவர் MS Bhaskar. அந்த கீழே இருக்கிற ஒரே ஒரு கார் பார்க்கிங்னா ஒரு பைக் நிறுத்திருப்பார். அப்போ அந்த பையனை கேட்டப்ப, என்னப்பா புதுசாக குடி வந்திருக்க, ஐடி ஜாபில் வேலை பார்க்குறாங்கிற, டூ வீலர் வச்சுக்கலாம்ல அப்படின்னா, இல்லை ஆஃபீஸுக்கு கேப் வருது அதிலே போயிடுவேன், அவசியப்படலை அப்படின்னப்போ ஒரு பர்டிகுலர் டைமில் ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணுன்னு சொல்லி கேப் புக் பண்ணால் வழக்கம் போல் நம்ம கேபில் சில சமயத்தில் வரேன்னுவாங்க, சில சமயத்தில் வரமாட்டாங்க, அந்த மாதிரி நடக்கும் இல்லையா? அந்த மாதிரி சில விஷயம் வந்து நடந்து போகுது. அப்போ என்னடா அது இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, ஒய்ஃபுக்காக நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு ஒரு கார் வாங்குறாங்க. ஸோ ஒரு கார் வாங்கிட்டு வரும்போது MS Bhaskar வந்து, என்ன தம்பி கார் வாங்கியிருக்கீங்க? ஆமாம், நம்ம கார் தான், புதுசாக வாங்கியிருக்கேன் அங்கிள். இந்த மாதிரி ஒய்ஃபுக்கு வெளில போகிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும்ல அப்படின்னோடனே, ஓ அப்படியா அப்படின்னோடனே, நீங்கள் உங்கள் பைக்கை கொஞ்சம் தள்ளி நிறுத்திக்கிட்டீங்கன்னா என் காரை இங்கேயே நிறுத்திப்பேன். சரிப்பா அப்படின்னு நார்மலாக தான் இருக்கும். ஸோ இங்கே ஆரம்பித்து என்னென்னா, இந்த பைக்கு நிறுத்துறது, கார் நிறுத்துறது, பைக் நிறுத்துறது, கார் நிறுத்துறது, இது நிறுத்தும் போது என்ன இடைஞ்சல் ஏற்படுது, இதுதான் படத்துடைய கதையே, வேறு எதுவுமே கிடையாது.